இந்த விசுத்தி சக்கரா வந்து பாதிக்கப்பட்டா என்னென்ன அறிகுறிகள்லாம் நம்ம உடம்புல வந்து இருக்கும், ஸோ இதை எப்படி சரி செய்யறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்ம கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் மையம், ஸோ எனர்ஜி பாடியில் நாலாவதாக இருக்கக்கூடியது இந்த விசுத்தி சக்கரா அப்படின்னு சொல்லக்கூடியது. விசுத்தி அப்படின்னா வந்து சுத்தம், ஸோ அதிகப்படியான ஒரு தூய்மையான ஒரு நிலை அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஸோ இது நம்மளுடைய ஒரு ஆக்கப்பூர்வமான அதே சமயத்தில் ஒரு முழுமையான ஒரு விழிப்புணர்வு நிலையோடு நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடியதுக்கு காரணமான ஒரு சக்கரம் அப்படிங்கிறது இந்த விசுத்தி சக்கரம். அது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டி, ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளவு அழகாக நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம், இது ரெண்டுத்துக்கும் வந்து காரணமானது இந்த விசுத்தி சக்கரான்னு சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உணர்வுகளை எப்படி முறையாக வெளிப்படுத்துகிறோம். ஸோ வெளிப்படுத்துறது ஒரு கம்யூனிகேஷன்னு சொல்லக்கூடியது வந்து எனக்கு ஒரு உணவு வேணும், இல்லை எனக்கு ஒரு தண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் இல்லை, இல்லை எனக்கு வந்து ஒரு கோபம் இருக்குது, இல்லை ஒரு மனதளவில் நான் ஒரு திருப்தியான நிலையில வந்து இருக்கிறேன், ஒரு அன்பை வந்து நான் உணர்றேன், இதை எப்படி நான் வந்து வெளிப்படுத்துறது, ஒரு முறையான ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை எனக்கு இல்லை, தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு உணர்வுகள் வந்து எனக்கு அழுத்தப்படுது அப்படின்னா நமக்கு இந்த விசுத்தி சக்கரம் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவிட்டி, ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகாக அதை வந்து ஒரு கிரியேட்டிவிட்டியோடு நம்ம வந்து செய்யும் பொழுது நம்மளுடைய இந்த விசுத்தி சக்கரம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய பெண்களுக்கு தைராய்டுனால பாதிக்கப்படுறது, அதே மாதிரி கழுத்தில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு அடிக்கடி கழுத்தில் வந்து வலி வந்து உண்டாகிறது. அதே மாதிரி பாராதைராய்டு அப்படிங்கிற ஹார்மோன், இந்த ஹார்மோன் வந்து பாதிக்கப்பட்டு அவங்க உடம்புல இருக்கக்கூடிய தசைகளில் வந்து பலகீனம் வந்து உண்டாகிறது. இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தோள்பட்டைகளில் வந்து ஒரு வலி உண்டாகிறது. இந்த நிலை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு விசுத்தி சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிக முக்கியமாக தைராய்டுனால பாதிக்கப்படக்கூடிய நபர்கள், இவங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன்ஸ் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு எந்த விதமான பயமும் இல்லாமல் முழுமையான ஒரு நம்மளுடைய உணர்வுகளை வந்து வெளிக்கொண்டு வர்றது, இந்த ஒரு நிலை வந்து பாதிக்கப்படுது. ஸோ நான் எல்லா விஷயத்தையும் ரொம்ப அழகாக பண்ணணும்னு நினைப்பேன், ஆனாலும் இது வந்து இன்றைய ஒரு சூழ்நிலையில ஒரு பதட்டம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலோ இல்லை நம்மளை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளால் என்னால் அதை வந்து முழுமையாக கிரியேட்டிவாக வெளிப்படுத்த முடியல அப்படின்னு நினைக்கும் பொழுது எல்லாமே உங்களுக்கு இந்த விசுத்தி சக்கரம் வந்து பாதிக்கப்படலாம். ஸோ அந்த மாதிரி பாதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு முதல்ல ஸோ உங்களுடைய புருவத்தினுடைய வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தலையில் வந்து முடி வந்து ரொம்ப வந்து ஒரு மெல்லிசாக மாறக்கூடிய ஒரு நிலை, இந்த மாதிரி நிலைகள் வந்து தொடர்ந்து உங்களுடைய முகத்திலையும் சரி, கைகளில் கீழ்த்தாடை பகுதிகளிலையும் வெயிட் வந்து கூடுறது. இது நாளடைவு உடம்பு முழுவதுமாக வந்து ஒரு வாட்டர் பேக் மாதிரி உங்களுடைய உடல் வந்து வெயிட் வந்து அதிகரிக்கும்.